KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் வருடத்துல ஏப்ரல் 14ஆம் தேதி புதிய தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. பிறக்கிற தமிழ் புத்தாண்டினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாவசு. இந்த விசுவாவசு வருடத்துல பார்த்தீங்கன்னா அனைத்து ராசிக்கும் நம்ம ராசி பலன்கள் பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருகிறார். அங்கிருந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண யோகம் என்பது இந்த சமயத்தில் இருக்கிறது. உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் என்பது கட்டாயம் நடக்கும். அதே நேரத்துல வீட்டுல பாத்தீங்கன்னா வருமானங்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியாக வருவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உங்களுக்கு தங்கம் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் இந்த குரு பகவானானது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீட்டுல வந்து ஒரு சுபகாரிய நிகழ்ச்சியை நடத்தி வைப்பதன் மூலம் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படும். குரு மற்றும் ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிம்மதியான உறக்கம், அதே நேரத்துல அதிகப்படியாக தூங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கும் தந்தைக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா விரிசல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது தந்தை வழி சொத்துக்கள்ல வந்து சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால அவ்வப்போது மனசஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல விழுவுறதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப சூப்பரா படிப்பாங்க. அதே நேரம் அவர்களின் படிப்புக்காக அதிகப்படியாக செலவுகள் செய்ய நேரிடலாம். சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க செய்கிற முயற்சிகள்ல பாத்தீங்கன்னா நிதானத்தோடு செய்தால் வெற்றிகள் என்பது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இளைய உடன்பிறப்புகளுடைய ஆதரவு என்பது உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசு வழி காரியங்கள்ல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் தாமதங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல விழுவுறதுனால காதலிக்கிற மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இல்லை என்றால் பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டுல இருக்கிறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. ஏன்னா உங்களுக்கு மேலதிகாரிகளுக்கும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். ராகுவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டுல விழுவுறதுனால புதியதாக சொத்துக்கள் வாங்கும் போது வில்லங்கம் எதுவும் இருக்குதா என்பதை செக் பண்ணி பார்த்து வாங்குறது நல்லது. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். சனியானவர் வக்ரமான காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள்ல வந்து நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. இல்லைன்னா முயற்சிகள்ல தோல்விகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த சனியானவர் ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி வக்ரமா இருக்கார். அந்த சமயத்துல உங்களுடைய செயல்களில் பார்த்தீங்கன்னா நீங்க நிதானத்தோடு இருக்கிறது நல்லது. அந்த சமயத்துல உங்களுக்கு இளைய சகோதரன் வந்து ஆதரவு எதிர்பார்ப்பது கடினம். குருவானவர் 18/10/2025 அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசார இடப்பெயர்ச்சியாகி வருகிறார். அப்போது அவர் அங்கிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு இழந்த பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
அதே நேரம் அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு திருமண யோகம் என்பது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத லாபங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. கால்நடைகள் வளர்ப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நண்பர்கள் மற்றும் கூட்டு தொழில் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க செய்கிற காரியங்களை பார்த்தீங்கன்னா வெற்றிகள் என்பது இந்த அதிசார பெயர்ச்சி சமயத்துல உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே நேரத்துல நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றிகள் அடைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அரசிடமிருந்து அனுகூலமான காரியங்கள் எதிர்பார்க்கலாம். தங்கம் உங்களுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இளைய சகோதர உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த அதிசார பெயர்ச்சி காலகட்டத்தின் போது உங்களுக்கு சப்போர்ட் நிறைய பண்ணுவாங்க. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு வரும்போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். அதே நேரத்துல நண்பர்களிடம் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தரகு தொழில், கமிஷன் தொழில் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பது கடினம். இந்த அதிசார காலகட்டத்துல குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால முதலீட்டுல ஏதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயம் அந்த வழிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் என்பது கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் பண வரவு என்பது நிச்சயம் வரும். ராகுவினுடைய பார்வையானது 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல கவனமா இருக்கிறது நல்லது. இல்லைன்னா படிப்புகள்ல பார்த்தீங்கன்னா தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். பெரிதான அளவுக்கு தடை என்பது இருக்காது. குருவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டுல விழுவுறதுனால சொந்த தொழில வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்தில் ஆரம்பிக்கலாம். அதன் மூலமா உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கும். அரசு வேலைக்கு ஏதாவது நீங்க புதிதாக முயற்சி செய்றீங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யலாம். இதன் மூலமாக அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதிக அளவு வண்டி வாகனங்கள் அல்லது நிலங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.